நம்ம யூடியூப் சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்களுடைய தொண்டர்கள், ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய கூட்டம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய செய்தியை கேட்டிங்கன்னா நீங்களே சிரிச்சிருவீங்க. அப்படி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். அந்த சந்திப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெறியாளர் சீமானிடம் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து ஜான் ஆரோக்கியசாமி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரசாந்த் கிஷோர், அப்புறம் ஆதவ் அர்ஜுனா, இது போன்ற அரசியல் வியூக வகுப்பாளர்கள்லாம் வச்சு 2026 தேர்தலை சந்திக்க போகிறாரே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அதாவது வந்து நாங்கள் வந்து காமராஜர், அப்புறம் வந்து எங்களுடைய முக்கியமான தலைவர்கள், இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ஆண்டு வந்த பல தலைவர்கள் யாருமே வந்து இந்த மாதிரி வியூக வகுப்பாளர்கள்லாம் வச்சு ஆட்சிக்கு வரல. என்னுடைய நிலத்தை பற்றி எனக்கு தெரியும், என்னுடைய நிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே எனக்கு தெரியும், அது தெரியலைன்னா நம்ம எதுக்கு அரசியலுக்கு வரணுங்கிற ஒரு கேள்வியை கேட்டுட்டு, இந்த பணக்கொழுப்புன்னு ஒன்று இருக்குல்ல, வாய் கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, வாய் கொழுப்பு மாதிரியே பணக்கொழுப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பணக்கொழுப்பு தான் இதெல்லாம் பண்ண சொல்லுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்லிட்டு போயிட்டார். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றிக்கழக தலைவர் உடைய அந்த அவருடைய அறிக்கை வரல, அவர் எந்த ஒரு வாயையும் திறக்கலை. ஆனால் அவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அவருடைய கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் என பல பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து Seeman அவர்கள் வந்து எதையாவது உளர்றது, எதையாவது பேசுகிறது, அதாவது திறன் நிதி வாங்கி வந்து பார்த்திங்கன்னா கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு, இவரெல்லாம் வந்து எங்களுடைய தலைவரை பற்றி இந்த மாதிரி பேசலாமா, அப்படி ஆய் ஊய் ஈ ஆய் ஆய் அப்படின்னு துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நம்மளுடைய Seeman அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர் சந்திப்பை சந்திக்கிறார். அங்கே வந்து கிடுக்குப்புடியான கேள்விகளை கேட்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இதனால் ஒரு மனுஷன் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் அழிந்தே போயிட்டாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். யார்? விஜயகாந்த். ஆனாலும் எல்லாத்தையும் தாண்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர் சந்திப்பில் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த பெரியாரை வந்து கொள்கை தலைவராக வச்சுருக்கக்கூடிய இந்த விஜய் வந்து பெரியாரை வந்து இந்த கிளி கிளின்னு வந்து பார்த்திங்கன்னா Seeman கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்காரு ஈரோடு கிழக்கு தேர்தல்லேருந்து. ஆனால் வாயே திறக்காமல் அமைதியாக இருந்த இந்த தவெகவோட தொண்டர்கள், ரசிகர்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரியாரை பற்றி பேசுனதுக்கே வாயை திறக்கலை. இப்போ வந்து பிரசாந்த் கிஷோரை ஏன் நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்க, நாங்கள்லாம் வந்து பண கொழுப்பு கிடையாது, அப்புறம் இதுக்கு பேர் வேற என்ன அப்படிங்கிறது கேட்க தோணுதில்ல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறதுக்கு பயப்படுறாரு, பெரியாரை பற்றி பேசுனதுக்கு கொந்தளிக்கலை, இப்போ ஏன் கொந்தளிக்கிறாரு அப்படிங்கிற கேள்வியை நடுநிலைவாதிகள் கேட்குறாங்க. நீங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கிறத மறந்துடாமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற செய்திகளை நீங்கள் எப்போவும் தெரிஞ்சுக்கணுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை எப்போவுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போதுமே தெரிஞ்சுக்கலாம். நன்றி, நன்றி.